ஊரில் 50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் இறந்து போயிட்டார். முந்தானத்து அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். அப்போது நாம் தமிழர் தம்பி வந்தார். வந்து இவரை இப்போமே எரிக்கணுமா இல்லை புதைக்கணுமா அப்படின்னாரு. எப்போ இனிமே இப்போ அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா உடனே தூக்கிட்டு போகிறது தானே அப்படின்னு கூட்டத்தில் ஒருத்தர் சொன்னார். அப்போ அவர் சொன்னார், அது எப்படி நீங்கள் பேசுறது இது சரி கிடையாது. நான் அந்த உடனே நாம் தமிழர் தம்பியை ஏதாவது விவகாரம் வச்சுருப்பான், ஏன்னா காணா சீமானுடைய தம்பி இல்லை, ஏதாவது விவகாரம் வச்சுருப்பான் அப்படின்ட்டு, என்ன தம்பி என்ன விஷயம் என்ன சொல்லுங்கள், உங்களுக்கு எதுவும் ஆட்சேபணம் இருக்கா என்ன, உங்களுக்கு எதுவும் கடன் தர வேண்டியிருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே அது அப்படி இல்லை, ஒரு 80 வயசில் ஒருவர் தாத்தா இழுத்துக்கிட்டு இருக்கார், அவர் இப்போமோ அப்போன்ட்டு இருக்கு, அவர் செத்து அதுக்கு பிறகு அவரை போய் அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு இவரை பண்ணா என்ன, இவங்க என்ன எல்லாரும் சொந்த பந்தம் வந்துட்டா உடனே தூக்கணும்னு சொல்லுதாங்க, இது முறையான அப்படின்னு அவர் வில்லங்கமாக கேள்விகளை முன் வைக்காரு. ஒருத்தராலையும் பதில் சொல்ல முடியலைன்னா பாருங்களேன். ஆமாம், இது வீண் செலவு தானே அப்படிங்கிறார். இவரை முதல்ல கொண்டு போகிறது வீண். அப்போ யார் இவருக்கு விளக்கம் சொல்லி எப்படி விளக்கம் சொல்லி எப்படி திருத்துறது அப்படின்னு ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியலை. அப்போ பாருங்கள், அப்போ அவர் கேட்குற கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல. அவ்வளவு விவரமாக அழுத்தமாக ஆணித்தரமாக, ஏன்னா 79 வயதில் ஒருத்தர் இறந்து போவார் போல கண்டிஷனில் இருக்குது. இவர் 50 வயசுக்காரர் இறந்து போயிட்டார். ஆனால் இவரை போய் அடக்கம் பண்ணிட்டு வர்றது எப்படி முறையாகும்? அவர் இறந்து போன பிறகு அவரை அடக்கம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அவர் அந்த வயசு வாரியாலாம் பண்ணணுங்க, வயசு வாரியாக தான் பண்ணணும் அப்படிங்கிற என்னையா ரொம்ப முரண்பாடாக தானே தெரியுது இவர் பேசுறது அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் 4-5 தம்பிகள் அப்பந்தான் வந்தாங்க. டக்கு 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 டக்குன்னு கை தட்டுதான், ஓன்னு விசில் அடிக்கான். என்னடா இப்படி பண்ணுதாங்க, இவ ஒரே ஆச்சரியமாக இருக்கா அப்படின்ட்டு இதில் நம்ம ஒன்றும் பேசிக்கப்படாது. ஏன்னா நாம் தமிழர் தம்பிகள்கிட்ட பேசி அப்புறம் அது என்னங்க, அப்புறம் பச்சை மட்டை வைத்தியம் இது ஆயிரும், மண்டபத்திரன்னு வேற சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஊரில். அதனால் நாம் கொஞ்சம் சைடு வாங்கி உட்காந்துக்கிடுவோம் அப்படின்ட்டு கூட்டத்தில் சைடு வாங்கி உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். சரி, இப்போ அந்த மேட்ரு எப்படி முடிஞ்சுதுன்ட்டு கேட்காங்க. ஏன்னா அப்புறம் அது ஊர் விஷயமா மாறும்போது நாம் தமிழர் தம்பி துண்டை காணும் துணியை காணும்னு எங்கே ஓடி இருப்பாருங்கிறது நீங்களே யோசனை பண்ணிக்கிடுங்களேன்னு வைங்களேன். அது அதுக்கப்புறம் வைக்கிடுங்க, அது ஊர் விஷயமா மாறிடும்ல. எப்போதும் அவர்கள் பேசுறது அப்படித்தானே. இப்போ நம்ம காணா சீனா, காணா நானா, காணா சீனா இல்லை காணா நானா, காணா நானான்னா தப்பாக நினச்சிக்கிடக்கூடாது. நம்ம காணா நானா என்னன்ட்டு தப்பாக நினைக்கக்கூடாது. காதல் மிகு அல்ல காமம் மிகு அல்லன்னா காதல் மிகு எல்லாம் காமமிகு நாசமிகு. நானா என்னது? நாசமிகு. அதான் காணா, காணா சீமான், காமமிகு நாசமிகு சீமான். பொருத்தமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். எனக்கு இது சரியாக தோணிச்சு, நான் அதனால் காணா சீமான்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டா அது சரியா தவறா அப்படிங்கிறது நான் வந்து நம்ம வந்து நம்ம சொல்கிறது தான் சரி அப்படின்னு வாதிடக்கூடிய ஆள் கிடையாது. நம்ம வந்து அந்த மாதிரியான இயக்கத்திலேருந்து வந்தவங்களும் கிடையாது. உனக்கு எது சரின்னு பட்டுதோ அதை எடுத்துக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுன்னு வைங்களேன். அந்த பக்குவம் நம்மகிட்ட இருக்குது. அதனால் காணா சீமான் அப்படிங்கிறது சொல்கிறது சரியா தவறான்ட்டு நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கணும். கமெண்டில் வந்து நீங்களே சொல்லலாம். எல்லா தரப்பினரும் வந்து கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதை ஏன் தயக்கம் காட்டுதேன்னு தெரியல. ஏன் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு கடந்து போகலாமே? நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு கமெண்ட் பண்ணலாம், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போகலாம்ல. வேண்டுதல் தான். இப்போ நம்ம அண்ணன் காணா நானா சீமா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு வச்சுக்கிடுங்களேன். என்ன இப்போ அவர் எப்போதும் சொல்கிறது தான், அதாவது இடைத்தேர்தல் கூடாது. இடைத்தேர்தல் கூடாது அப்படின்னா இடைத்தேர்தலில் வந்து அவருக்கு அண்ணன் காணா நானா சீமானுக்கு வந்து பெருந்திரள் நிதி வந்து வெளிநாட்டில இருந்து அவ்வளவா கொடுக்க மாட்டேக்காங்க. கொடுத்தாலும் சாட்டை மாதிரியான ஆட்கள் வந்து இடையில எடை புறக்கரா எடை தரகரா இருந்து வாங்கிக்கிட்டு ஏன்னா அங்கே செலவாகி போச்சு இங்கே செலவாகி போச்சு அப்படின்னு கணக்கு காட்டி கூட்டி கழிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு அண்ணனுக்கு பெரிய வருத்தம். கயல்விழி கையில் போய் சேரலைங்கிற ஆதங்கம், அவநம்பிக்கை, அந்த வருத்தத்தில் அண்ணன் சீமா கொதிச்சு போயிருக்காருங்க விவரம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ நமக்கு தெரியும். இப்போ அவர் கட்சியிலேருந்து ராஜா அம்மையப்பன் ஒருவர் போய் அப்படியே போய் எங்கேயோ போய் சேர்ந்து விழுந்துட்டார். அவர் இந்த கட்சியிலேருந்து போக வேண்டியதில்லை, போய் எங்கேயோ போய் விழுந்துட்டார். நம்ம எங்கே விழுந்துட்டாருன்னு நம்ம ஏன் சொல்லுது? அது நாம் தமிழர் தம்பிகள் வந்து தேடி பிடிச்சி பார்த்து அவர் எங்கடா விழுந்து கிடக்காரு, தூக்கி விடலாமா இல்லை அப்படியே ஏறி மிதித்து போயிட்டு இருக்கலாமான்ட்டு அவங்க தான் பார்த்து முடிவு பண்ணிக்கணும். நமக்கு அவரை பற்றிய பிரச்சனை இல்லை. ஏன்னா அண்ணனோடு இருப்பவர்கள் அண்ணனை விட்டு விலகுவதில் நமக்கு உடன்பாடு கிடையாது. அண்ணன் வேணா நீக்கணும். இப்போ அண்ணன் நீக்குவாரான்னா நீக்க மாட்டார். ஏன்னா இப்போ அண்ணனுக்கு வந்து அதற்கான பலம், அந்த மனபலம் வந்து அண்ணன்கிட்ட கிடையாது. ஏன்னா அவர் 5 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரை ஒருத்தர் கூட இருந்தால் தான் அவர் படுத்த கஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டப்படுதாரு. ஏன்னா இப்போ அண்ணனுக்கு அங்கங்கே போவச்சில சரக்குகளை மாற்றி கொடுத்து கொடுத்தாங்க. அப்போ அவருக்கு கஷ்டமாக இருக்குது, அது ஒவ்வாமை வந்துடுது. அப்புறம் ஏற்கனவே இப்போ இங்கே இந்த பக்கத்தில் சரும நோய் வேறு, அரிய வகை சரும நோய், அது வேறு அண்ணனுக்கு ஒவ்வாமையை கொடுத்துக்கிட்டு அது வேறு அரிப்பு எடுத்துக்கிட்டு அண்ணன் தாடி வளர்த்துக்கிட்டு தெரிய வேண்டிய அளவில் என்ன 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 நான் சொல்கிறது, தம்பிகள் கூட இருக்கவங்களுக்கு தெரியும் அண்ணன் எதுக்காக தாடி வளர்த்துக்கிட்டு இருக்காருன்ட்டு. சினிமா படப்பிடிப்புக்கெல்லாம் தாடி வளர்க்கல, அண்ணாமலை வளர்க்காரு அப்படின்ட்டு இவரும் போட்டி போட்டு வளர்க்காருங்களா? சே சே, அப்படிலாம் ஒன்றும் அந்த மாதிரிலாம் அண்ணன் எந்த கட்சியோட எந்த கட்சி தலைவரோட அண்ணன் ஒருபோதும் போட்டியிட மாட்டார். ஏன்னா அப்படி போட்டியிட்டால் அவர் தோற்று போவாருங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அண்ணனுக்கு வந்து அண்ணனுடைய கட்சியை ராஜா அம்மையப்பன் வந்து குற்றம் சாட்டியிருப்பது என்னென்னா, கட்சியை வந்து 20-25 வருஷம் கழித்து வரவன் நிமித்திக்கிடுவான், அவன் அதனுடைய பலனை அறுவடை பண்ணிக்கிடுவான்னா அப்போ நம்ம இதுக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா அப்படின்னு நான் ராஜா அம்மையப்பன் கேட்கார். அவர் வந்து கூட்டணிக்கு போங்கன்னு சொல்லியிருப்பார். நம்மளுடைய வாக்கு வங்கி ஒரு 6-7% வந்துட்டு இந்த 7% வச்சு இப்போ 30% வச்சுருக்க ஒரு கட்சிகிட்ட போய் நம்ம பேசினோம்னா 234 தொகுதின்னா நமக்கு ஒரு 7% என்ன தருவாங்களோ அதை நமக்கு நம்ம பெறலாமே அப்படிங்கிறது மாதிரி அவர் கேட்டிருக்காரு. 30% வச்சிருக்க கட்சி ஒரு 150 சீட்டை வச்சுட்டா நமக்கு தான் ஒரு 70 சீட்டு தரலாமா அவங்க? இது யதார்த்தமாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், தன்னுடைய தொண்டர்களை தன்னோடு பயணித்து வருபவர்களை அரவணைத்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்று எந்த தலைவனாக இருந்தாலும் நினைப்பான். ஆனால் சீமான், காணானான சீமான் ஒருபோதும் அப்படி நினைக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அடுத்து தலைவன், இரண்டாம் கட்ட தலைவன், மூணாம் கட்ட தலைவன் அப்படின்னு எந்த கட்ட தலைவர்களும் அவனுக்கு அடுத்து இருக்கக்கூடாதுங்கிறதுல அவன் உறுதியாக இருக்கான். இப்போ வந்து ரெண்டாம் கட்ட தலைவராக அறியப்படக்கூடிய நபருன்னா சாட்டை மாமா இப்போ இருக்கான்னு வச்சுக்கிடுவோம். அவனையும் வந்து ஒரு யூடியூபராக தான் இப்போ அவனை தள்ளி வச்சுருக்காங்க. அவனுக்கு என்ன எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்களா? இல்லை. இடும்பை கார்த்திகேயனுக்கு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்களா? இல்லை, கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா ரெண்டாம் கட்ட தலைவராக வளர்ந்துருவான்ல. அப்போ அதனால் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட மாட்டாது, யாரையும் மேடை ஏற்றப்பட மாட்டாது, யாருக்கும் துண்டு போட்டு கௌரவிக்கப்பட மாட்டாது. அது வேறு ஒருவருடைய கொள்கைன்றுவாங்க. ஏன்னா கௌரவிப்பது அது தனக்கு மட்டுமானதாக தான் இருக்கணுமே தவிர மாலையும் எல்லாமே நமக்கானதாக இருக்கணும், மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று முழுமையாக நினைப்பவர் நம்புவர் சீமான், காணானான சீமான். அப்படி இருக்கும்போது அவர் மற்றவர்களுக்கு அதை செல்வதற்கு ஒருபோதும் அதை உடன்பட மாட்டார். அதற்கெல்லாம் உடன்பட்டு போகக்கூடிய மனநிலையிலும் அவர் இல்லை. இரண்டாம் கட்டத்தில் யாரையும் வளர்த்து விடுவதற்கு அவர் தயாராக இல்லை. அதுதான் உண்மை. அந்த நிலையில் இருக்கிறதுனால தான் அண்ணன் வந்து முக்கியமான ஆட்கள்னு சொல்லி யாரையும் முன்னிறுத்த போகிறதில்ல, அவர்களை வேட்பாளராக போகிறதில்ல. புதிய புதிய வேட்பாளர்களை அவர் அறிமுகப்படுத்தாரு. கட்சிக்கே தெரியாதவங்களெல்லாம் அவர் அண்ணன் சீமான் அறிமுகப்படுத்தாருன்னா எதனால் அறிமுகப்படுத்தாரு? நம்ம ஊர் பையன் தான் தம்பி சொன்னான், அண்ணே பிஜேபி ரொம்ப வளர்ச்சினே, நீங்கள் வேணாலும் பாருங்கண்ணே பிஜேபி வளர்ச்சினே. யார்? நாம் தமிழர் தம்பியே சொல்கிறான். என்னடா அப்படி சொல்லுது, பிஜேபி எங்கடா வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்டால், இல்லைண்ணே எங்கள் வீட்டில் நாலு பேர் அண்ணன் தம்பினே. ஒருத்தன் பிஜேபியில் இருக்கான், இன்னொருத்தன் அண்ணா திமுகவில் இருந்தான். நான் அதாவது அவன் வந்து நாம் தமிழர், இன்னொருத்தனும் நாம் தமிழரில் இருந்தான். இன்னொருத்தன் நாம் தமிழரில் இருந்தான் பார்த்தீங்களானே, அவன் பிஜேபிக்கு இந்த ட்ரிப் ஓட்டு போடணும் நானே அப்படிங்க. ஏடா அப்போ இந்த இடத்துல பிஜேபி எங்கடா வளர்ந்துட்டு நாம் தமிழர்களாடா சரிஞ்சிருக்கு அப்படின்னு. இல்லைண்ணே, நாம் தமிழர் வளர்ந்துருக்கு. எப்படி? அவங்க வந்து ஒரு கனவுலகில் மிதப்பவர்கள், சீமானை போன்று கனவுலகில் மிதப்பவர்கள் நாம் தமிழர் தம்பிகள். 4 ஓட்டில் 2 ஓட்டு நாம் தமிழருக்கு இருந்த ஓட்டு, அவங்க வீட்டில் 8 ஓட்டு 9 ஓட்டுக்கு மேலே இருக்குது. அது பெண்கள் ஓட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன். மீதி இவங்க பையங்களில் இருக்க ஓட்டைத்தானே அவங்க சொல்லுவாங்க. அந்த 4 ஓட்டில் ஒரு ஓட்டு பிஜேபிக்கு இருக்குது, ஒரு ஓட்டு அதிமுகவுக்கு இருக்குது, 2 ஓட்டு நாம் தமிழருக்கு இருக்குன்னா அந்த இதில் உள்ள அந்த நாம் தமிழரில் ஒரு ஓட்டு பிஜேபிக்கு போயிட்டுங்க. ஆமாம், பிஜேபிக்கு தான் போட போகிறான் அப்படிங்கிறாங்களா. இப்போ மோடி அறுத்து தள்ளியது என்னன்ட்டு கேட்டால் அது தெரியாது, கும்பிட்ட போயிடுவாங்க. சரி நீனே அதுதானடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து தான் போக வேண்டியிருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. அந்த மாதிரி ஒரு கனவு உலகில், மாய உலகில் எல்லாம் மண்ணுக்கடியில் இல்லை, அந்த யோகாவை பண்ணதுக்கு அந்த கேமரா வைக்கிறதுக்கு சரியில்லை. அதனால பிரதமர் மோடி மண்ணுக்கு அடியில் போய் கேமரா வச்சுக்கிட்டு யோகா பண்ண மாட்டார். இல்லைன்னா இப்போ போய் எங்கே பண்ணியிருக்கார், தண்ணிக்கடியில் பண்ணியிருக்கார் பற்றிலாம். தண்ணிக்கடியில் அதுவும் சிவப்பு கம்பளம் விரிச்சு, சிவப்பு கம்பளமே விரிக்கக்கூடாது அப்படின்ட்டு பேசின மோடி சிவப்பு கம்பளம் விரித்து தண்ணிக்கடியில் போய் ஐயோ கேமராமேன் பாடு என்ன பாடும். அவன் மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்காங்க, இல்லைன்னா அவங்களுடைய கொள்கை திட்டங்களை சொல்லுதான். இவன் கடவுளை வணங்குகிறேன்னு சொல்லி தண்ணிக்கடியில் போய் பிரார்த்தனை பண்ணதாக யோகா பண்ணதாகன்னா அப்போ இந்த நாட்டு மக்களை, இந்திய நாட்டு மக்களை எத்தனை ஏளனமாக அறிவிலிகளாக இந்த மனிதர், பிஜேபியை சேர்ந்த மனிதருக்கும் நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தமிழர் தம்பிகள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாம் தமிழர் தம்பிகள் வாயிலாகவும் அண்ணன் சீமான் வாயிலாகவும் தெரிந்து கொள்ளலாம். சீமான் வந்து அசலாக இருந்த மதம் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர். கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர் வாக்கு வங்கிக்காக, ஏன்னா கிறிஸ்தவ மதத்தில் இருந்த கட்சி நடத்தினா அவன் கூட ஒருத்தன் போக மாட்டானா? ஏன் போக மாட்டேன்னு எவனு சொல்லுதானா? இப்போ புதுசாக வந்திருக்கான்ல ஜோசப் விஜயசிங்கம், இப்போ அவனும் திருநூ வெற்றி கழகம்னு ஆரம்பிக்க முன்னாடியே குங்குமத்தை பூசிக்கிட்டான். அவன் மதம் மாறிடுவான். மதம் மாறினா தான் வாக்கு விழும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் மதம் எதுன்னு இருக்கோ அவங்க விவரம் இல்லாமல் ஓட்டு போடுவாங்களாம். மற்றபடி இந்த மதத்துக்கு வந்தால் தான் இந்துக்கள் ஓட்டு போடுவாங்களாம். இப்படி ஒரு மடத்தனமான நம்பிக்கையில் உன்னுடைய கொள்கையை சொல்லி நீ ஓட்டு வாங்கணும். அந்த மாதிரியான கொள்கை சொல்லி ஓட்டு வாங்கக்கூடிய திராணி தெம்பு எல்லாமே சீமானுக்கும் கிடையாது, விஜய்க்கும் கிடையாது, அந்த மோடிக்கும் கிடையாது.
மோடிக்கும் கிடையாது. எல்லாமே அந்த எது மக்களுடைய பக்தியை, அந்த நம்பிக்கையை வைத்து வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்ற அதீத நம்பிக்கையில் உடையவர்கள் இவர்கள். இவர்களுடைய போக்கு இப்படித்தான் இருக்கும். அதுலேயும் நம்ம அண்ணன் சீமானுடைய பேச்சை பார்த்தோம்னா என்ன சொல்ல வராருன்னா, நம்ம ஆரம்பத்தில் ஒன்று சொன்னோம்ல, ஒரு கதை மாதிரி இருந்தது, அது நிஜம். அதை சொன்னோம்ல, எப்படி எப்படி பேசினாருன்ட்டு, எப்படி நாம் தமிழர் தம்பி பேசினார், என்ன நடந்துச்சுன்னு விவரம் சொன்னோம்ல. அதே மாதிரி இடைத்தேர்தலே கூடாது அப்படிங்கிற நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடணும்ல. அங்கே சுற்றி இங்கே சுற்றி போனாலும் அரசியல் களத்தில் எல்லா முனைகளையும் நாம் வந்து ஒரு அடி அடித்து தான் வரணும். சும்மா வந்து நேரடியாக பேசு அப்படிங்கிறது, நேரடியாக பேசுறது, ஏ காணா சீமான் ஒளி என்ன பேசிக்கிட்டு இருக்க முடியும்? அது நமது வேலை இல்லைல்ல. காணா சீமானிடம் இத்தனை கேடுகள் நிறைந்து கிடக்கிறது. இந்த கேடுகளின் பின்னாடி, கேடுகாரனின் பின்னாடி நாசமிகு காசமிகு எல்லாம் காமமிகு சீமான் பின்னாடி போறீங்களே, இது வெறுமட்டித்தனமா இல்லையா அப்படி என்பதை நம்ம வந்து ஒரு கேள்வியாகத்தான் வைக்க முடியுமே தவிர, போவாதுன்னு காலை கட்டி ஆள முடியும்? போகிறவன் மீச்சு போட்டில் போவான். சும்மாவே பச்சை மட்டாடி காத்திருக்கும் உனக்கு பாரு, நாங்கள் வரையும் உனக்கு பச்சை மட்டாடி கொடுத்துருவோங்க. ஐயோ அப்பா, அண்ணன் கராத்தையில் அப்படி காட்டுதார் இப்படி காட்டுதாருன்னா, இப்போ நாமளும் எல்லா வித்தைகளும் கற்றவர்கள் தான், கை தேர்ந்தவர்கள் தான். அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணலை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை விரும்பி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம பகிர்ந்துக்கணும். மதம் அது மற அப்படிங்கிறது நம்மளுடைய கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடு, அது முக்கியமானது. அதன் வழி தான் நம்மளும் மதம் அது மற அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்கும். நம்ம பேசுறது வந்து அந்த அந்த வாய்ஸில் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தென்பட்டால் உடனே என்ன மது அருந்திட்டு பேசுறிய அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கிய, அந்த கமெண்டாக வைக்கிய. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, மிகவும் ஆச்சரியம். அதாவது சக நண்பர்களுக்கு தான் இவர் எப்படிப்பட்டவர் என்னன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு வாய்ப்பில்லை. நீங்கள் பல மைல் தூரத்திற்கு அப்பால் இருப்பவர்களுக்கு நான் பேசுவது தான் தெரியுமே தவிர மற்றபடி நான் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதுவரை பீடியோ சிகரெட்டோ இல்லை புகையிலையோ இல்லை மதுவோ நான் அருந்தியதும் இல்லை, அதை தொட்டவனும் இல்லை, தொட போகிறவனும் இல்லை. நான் அந்த மாதிரியான ஆள். அதை அந்த இடத்துல நான் உங்களுக்கு உறுதியாக பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு கருத்தை சொல்லக்கூடிய பொருத்தமான நபராகத்தான் நான் இருக்கிறேனே அன்றி நான் வந்து எதிர்மாறான நிலையில் இருந்து கொண்டு இந்த கருத்தை உங்களிடம் வலியுறுத்தவில்லை. மதம் அது மர அப்படிங்கிற கருத்தை நான் உங்ககிட்ட வலியுறுத்ததுக்கு காரணம் நான் அப்படி தான் நடந்துக்கிட்டேங்கிறத நீங்கள் இந்த இடத்துல உறுதியாக தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம சீமானே அவர் வீடியோ பாருங்க,
வாங்கினவர் யாரு? இவர் வந்துடுறாரு, தானா வந்துடுறாரு. இப்ப முதல் பரிசு வாங்கினவன் ஊக்க மருந்து சாப்பிட்டு இருந்தா அவரை நீ நிராகரிச்சிடுற, அவன் தகுதி இழந்துறான். அப்ப முதல் பரிசு யாரு? ரெண்டாவதா வந்தவன், அவனை தான் நீ அறிவிக்கணும். நீ மறுபடியும் இவ்வளவு வாங்கினவரை மதிக்காம அங்கீகரிக்காம தூக்கி வச்சுட்டு மறுபடியும் தேர்தலான யாரு காசு? இவர் 1,50,000 வாக்கு வாங்குறாரு. இன்னொரு வேட்பாளர் 1,51,000 வாக்கு வாங்கி வெல்றார். அவர் ஒரு உயிரிழந்துறார். உயிரிழந்துட்டாருன்னா நியாயமா மக்களாட்சி தத்துவத்துல அதிகமா மக்கள் அங்கீகரிச்ச இவரை அங்கீகரிச்சு விட்டணும். இடைத்தேர்தலுங்கிறத நீக்கிட்டா இவரை நியமிச்சுட்டு இவரை கொண்டு வந்துட்டீங்கன்னா மக்களுக்கு செலவு மிச்சம், நேரம் மிச்சம். உங்களுக்கு புரியுது நான் சொல்றது புரியுது? இப்ப இவர் 1000 வாக்கு அதிகமா வந்து இவர் இறந்துட்டாரு, அப்ப அவர் இல்ல. அடுத்த கட்டத்துல வாக்கு வாங்கினவர் யாரு? இவர் வந்துடுறாரு, தானா வந்துடுறாரு.
என்ன சொல்லுதாரு இந்த இடத்துல? அதாவது இதே கூடாது. எது கூடாது? அந்த ரீஎலெக்ஷன் கூடாது. ஆமாம், இடைத்தேர்தல் வந்து தேவையற்ற ஒன்று, பண விரயம், மக்களை வந்து அலைச்சலுக்குள்ளாக்குவது. ஆமாம், ஒருத்தவன் 1,51,000 வாக்கு வாங்கியிருக்காரு, அவரை வெற்றி பெற்றவராக வச்சுட்டு அவர் இறந்து போனார். அப்போது ரெண்டாவது 1,50,000 வாக்குகள் வாங்கியிருக்காருல, அவரை நம்ம ஜெயிக்க வைக்கணுங்கள, அவரை அறிவிச்சிட வேண்டி தானே. சரி, அதாவது இது வந்து ஜனநாயகமா இல்லை இது எப்படி எப்படி பின்னாடி வரவங்க வாக்கு சதவீதத்தை அவர் வச்சிருக்க வாக்குகளை வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல் போதைப் பொருள் இது பண்ணால் விளையாட்டில் இந்த மாதிரி மாற்றுதிய அப்படின்னு சொல்லுதாரு. அது வேறு, இது வேறு. இது ஜனநாயக திருவிழா. ஜனநாயக திருவிழாவில் வந்து மக்கள் ஜனநாயக முறைப்படி அன்று யாரை அவர்களுக்கு பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு வாக்கு செய்வார்கள். மறு எலெக்ஷன் வருதுன்னு வைங்களேன், 2019இல் ஜெயித்து விட்ட அவர்கள் 2024 அத்தனை பேரும் ஜெயித்து விடுவார்கள் என்று அர்த்தமும் அல்ல. 2014இல் ஜெயித்து விட்டவர்கள் அத்தனை பேரும் 2019இல் ஜெயித்து விட்டார்கள் என்றும் அர்த்தம் அல்ல. அப்படி எதுவும் நடக்கவா செய்து அதே வேட்பாளர் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கிறார். மறு எலெக்ஷனில் அதே வேட்பாளர் அதே வெற்றி பெற்ற வேட்பாளரை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி கொள்கிறார். இதுதான் ஜனநாயகம், ஜனநாயகத்தின் மாண்பும் கூட. இதை கூட அறியாத, புரியாத, தெரியாத காணானா சீமான் உலவிக்கொண்டு பேசிக்கொண்டு திரிவதற்கு நாம் கை தட்டுதமா? அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, அதுக்கு பொருத்தமாக இருக்கா இல்லையா சீமானுடைய பேச்சு? நீங்கள் வருத்தப்படக்கூடாது. பொருத்தம் இருக்கா இல்லையான்னு யோசனை பண்ணி பார்க்கணும் தம்பிகள். அதான் உங்களுடைய நான் வைக்கிற வேண்டுகோள். எப்போ அடுத்த இடைத்தேர்தல் வருதுன்னா அதே இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய ஆட்சி அதிகாரங்களை காட்டுகிறார்கள்ன்ட்டு அண்ணன் வேதனைப்படுதாரு.
அப்போ வேதனையை வந்து நம்ம அது உண்மையிலேயே வேதனை தான். ஜனநாயகத்தில் அது ஒரு கேலி கூத்தாக்கப்படுகிறது. ஆனால் அண்ணன் சொல்லுது அந்த சீரழிவை நம்ம ஏற்றுக்கிட முடியாதுல்ல. இரண்டாவது முறையாக வேறு ஒரு வேட்பாளரை அந்த கட்சி வாய்ப்பளிக்கக்கூடும். ஏன்னா அந்த நபர் வந்து வேறு கட்சி கூட மாறி இருக்கலாம்ல. அந்த தோற்று போன நபர் வேறு கட்சி கூட மாறி இருப்பார். அன்று அந்த கட்சியில் இருந்து வாக்குகள் அத்தனை வாக்குகள் பிடிச்சு இன்னொரு கட்சிக்கு மாறி இருப்பார். அவரை கொண்டாந்து நீர்தாமியா எம்எல்ஏ, நீர்தாமியா எம்பி அப்படி ஆக்கலாமா? அது அந்த கட்சிக்கு ஏற்புடையதாக மாறுமா? அப்படி இல்லைன்னா அவர் அரசியலை விட்டே ஒதுங்கியிருப்பார். சரி, அதையே விடுங்க, நம்ம அண்ணன் தான் 10,000 ஓட்டு பிடிச்சிருக்காரு இடைத்தேர்தலில் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. வென்றவர் இறந்து விட்டார், அடுத்த இடத்திற்கு வந்தவர் இறந்து விட்டார், அடுத்த இடத்தில் வந்தவரும் இறந்து விட்டார், அடுத்த இடத்தில் வந்தவர் இறந்து விட்டார். அண்ணன் டெபாசிட் வாங்காத ஆள். அண்ணன் தான் 6வது 7வது இடத்துல இருந்தார்யா. முன் நின்ற 6 வேட்பாளர்கள் இறந்து போனார்னா அண்ணனை ஜெயிச்சவரை அறிவிச்சிடலாமா? இது லாஜிக்காக ஏற்புடையதா இருக்கான்ட்டு நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு. ஏன் அண்ணன் பேச்சு கூமுட்டத்தனமா அறிவுத்தனமா தறிகட்டத்தனமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம விளக்கி சொல்ல வேண்டியிருக்குல்ல. அதைத்தான்பா சொல்லுதோம்.